அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா ரோட்டு வெளியில வெட்டுறான், மனுஷனை வெட்டுறான், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா போதை மதுப்பழக்கம்னு நாடே குட்டிச்சவரா ஆயிருக்கு, தமிழ்நாடே குட்டிச்சவரா ஆயிருக்கு. ஆனா இதெல்லாம் கண்டுக்காத திமுக அரசு பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி குரல் கொடுக்க மகளிருக்கு உரிமை கொடுக்காத ஜனநாயக முறையில மகளிர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியில சொல்லக்கூட முடியாதபடிக்கு மகளிருடைய குரல் வலையை நசுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. ஆளும் திமுக அரசு நிஜமாவே வெட்கப்படணும். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குற்ற நிகழ்வுகளையும் கட்டவிழ்த்து விட்டுட்டு பெண்கள் வந்து இன்னைக்கு வெளியில வந்து போராடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இன்னைக்கு பாஜக பார்த்து திமுக அப்பட்டமா பயப்படுது, அதுதான் உண்மை. இன்னைக்கு அதனாலதான் பாஜகவுடைய பெண் நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் வெளியில வர விடாம வீட்டுக்குள்ளேயே சிறைக்கு வச்சிருக்காங்க. இதுவே வந்து திமுக பாஜக பார்த்து பயப்படுது. பாஜக மகளிர் அணிக்கு கூட திமுகவுக்கு பதில் சொல்ல திராணி இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி அடக்குமுறைகளை வந்து கையாண்டிட்டு இருக்காங்க. திமுக அரசும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, கனிமொழி அவர்களும் சரி, இந்த ஒரு நிகழ்வுக்காக வெட்கப்படணும். இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியுமே சரி, இப்படி ஒரு கட்சிக்காரர்களை, பெண் நிர்வாகிகளை வீட்டை விட்டு வெளியில வர முடியாம, ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க முடியாம, ஒரு குரல் வலையை ஜனநாயக குரல் வலையை நெருக்கக்கூடிய ஒரு விஷயத்த யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாஜக மகளிர் அணி மேல இந்த திமுக அவிழ்த்து கட்ட வைத்து விட்டுருக்காங்க. நீங்க என்னதான் வந்து எங்களுக்கு அடக்குமுறை செஞ்சாலும் மீண்டும் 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 பாஜக மகளிர் அணி கண்டிப்பாக நிச்சயமாக தமிழக பெண்களுக்காக, தமிழக பெண்களின் பாதுகாப்புக்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். பாஜக மகளிர் அணி பொதுச் செயலாளர் நதியா ஸ்ரீனிவாசன். பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! சென்னை பெருங்கோட்டை.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்,
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும். தமிழ்நாடு கேளு,
தமிழ்நாடு கேளு,
யாரு அந்த சாரு?
யாரு அந்த சாரு?
தமிழ்நாடு கேளு,
தமிழ்நாடு கேளு,
யாரு அந்த சாரு?
யாரு அந்த சாரு?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்,
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக பெண்களை வஞ்சிக்காதே,
தமிழக பெண்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக பெண்களை வஞ்சிக்காதே,
தமிழக பெண்களை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழக பெண்களை ஏமாற்றாதே,
தமிழக பெண்களை ஏமாற்றாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்,
தமிழக பெண்களுக்கு நீதி வேண்டும்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே.
ஜெய் ஜெய் மாதரம்.
அரெஸ்ட் பண்ணி ஆட்டு கொண்டாங்க போட்டாங்க. மானங்கெட்ட அரசு, மானங்கெட்ட அரசு.
ஆட்டு புழுக்கை எல்லாம் வைக்கிறாங்க. ஆட்டு ஆட்டு அடைக்கிற இடத்துல அடைச்சிட்டீங்க.